ஒரு பொதுமக்கள் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
இந்த ஒரு விஷயத்துல நம்ம ரொம்ப டெப்தா என்ன பார்க்கணும் அப்படின்னா, அதிகாரிகள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிகள்னா ஆ ஒரு மேனா மினிக்கியா இருப்பாரு, வந்து இது இந்த இந்த கேஸ் என்னாச்சு, அந்த கேஸ் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆமா, ஆமா. ம். ஆமா.
ஏன்னா இவர் கமிஷனர்கிட்ட வாங்கிட்டு வர திட்ட இவங்க வந்து பொதுவா உடனே வந்து கீழே இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஏசியும் போட்டு ப்ரெஷர் போடுவாங்க.
ம். அது ம், அவங்க மேல தான்.
ஆனா அதிகாரிகள் வந்து வெறும் கேள்வி மட்டும் கேட்க மாட்டாங்க, இறங்கி வேலை செய். இது ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு.
Very good. Well
இறங்கி இந்த மேட்டர் அடிச்சோன்னா கீழே இருக்கிறவங்க எல்லாம் வேலை வெளுத்து போயிட்டு இருக்கிறாங்க. இது வந்து கமிஷனரும் பாராட்டி இருக்கிறார் அருண் அவர்களை. ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே வந்து ரவுடிகளை பிடிக்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு டீம் அமைச்சிருக்காங்களாம். சென்னை மட்டும் இல்லை, தமிழகம்ல இருக்கிற டிஜிபி சங்கர் ஜிவால வந்து ஸ்பெஷல் டீம் போட்டு ஒவ்வொருத்தரும். ஆனா அங்க இங்க சட்டம் ஒழுங்கு நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா சார்.
இப்போ திருநெல்வேலியில எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பாம்பை போட்டு அடிச்சு சாவடிச்சாங்க.
மாணவனை ஆமா.
இந்த அதாவது ஒரு நடக்கும் போது பிளாக் மார்க் அங்கங்க தான் இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகளுக்கும் வந்து இந்த விஷயங்கள் பேசுறதுக்கு ஒரு விஷயம் கிடக்கணும். ஆனா இந்த மாதிரி விஷயம்.